நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யாருக்கு தர்மம் செய்வதற்கு வசதி இல்லையோ அவர்கள் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக் வஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் இவ்வாறு சொன்னால் அது அவருக்கு தர்மம் செய்த நன்மையை பெற்றுத்தரும். ஆக ஏழை எளிய மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவதே தர்மம் என்று இந்த ஹதீஸிலிருந்து நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எனவே அதிகமாக தர்மம் செய்ய நினைப்பவர்கள் ஸலவாத்து கூறுங்கள். மேலும் மாணவர்கள் பரீட்சைக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிற காலம், நீங்கள் மாணவர்கள் பரீட்சையில் சரியான முறையிலே பதில்கள் விடைகள் எழுத வேண்டும். வினாத்தாளை பார்த்ததுமே மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுங்கள். எல்லா கேள்விகளையும் அல்லாஹ் உங்களுக்கு இலகுவாக்கி விடுவான். காலையில் மாலையில் மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறினால் அன்றைய காலை மாலையினுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று ஒரு ஹதீஸிலே வருகிறது. மேலும் ஒரு பிரபலமான ஹதீஸுடைய கருத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். இந்த உலகில் எனக்கு இரண்டு விஷயங்கள் விருப்பமானவை, நறுமணமும் பெண்களும். என்னுடைய கண்குளிர்ச்சி சலாஹ் சலாத்தில் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. சலாத்னா பொதுவாக தொழுகை என்ற அர்த்தம். ஆனால் இப்படி ஒரு கருத்து உலமாக்கள் சொல்றாங்க, அங்கு சலாத்து கொண்டு முறாது என் கண்குளிர்ச்சி அல்லாவும் வானவர்களும் மோமின்களும் என் மீது சலவாத்து சொல்வதில் தான் இருக்கிறது. அப்படியானால் ஹதீஸினுடைய கருத்து இப்படி அமைகிறது, உலகில் எனக்கு பிரியமானவைகள் பெண்கள் நறுமணங்கள் இருந்தாலும் என் கண்குளிர்ச்சி அதில் கிடையாது. என் கண்குளிர்ச்சி என் மீது சலவாத்து கூறுவதில் தான் இருக்கிறது. எனவே நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து கூறும்போது அதனால் அவர்களுக்கு கண்குளிர்ச்சி ஏற்படுகிறது. பெருமானார் கண்குளிர்ச்சி ஏற்படுவதை விட ஒரு மோமினுக்கு சிறந்த அமல் வேறு என்ன இருக்க முடியும்? எனவே அதிகமாக செலவாத்து கூறுங்கள். மேலும் வீட்டுக்குள் செல்லும் போது செலவாத்து கூறிவிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ ஆலி முஹம்மத் சுருக்கமாக ஒரு முறை குல் ஹுவல்லாஹ் சூராவும் ஓதிக்கொண்டால் அந்த வீட்டில் வாழ்வாதாரங்கள் பரக்க செய்யப்படுகிறது. இதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு அதிகமாக செலவாத்து கூறுங்கள். அஸ்ஸலாமு.